அன்பு அன்புமணியின் நடைப்பயணம் இருக்குல்ல, அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாதா?
மாற்றத்தை இப்போ ராமதாஸ் தான் ஏற்படுத்தும், வேற எங்கேயும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது.
ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட ஃபோன் பண்ணி மருத்துவ ரீதியாக நலம் விசாரிச்சாருன்னு சொன்னாரு.
நலம் விசாரிச்சு
இன்னொரு பக்கம் அது ராமதாஸ் அவர்கள் நான் உனக்கு நான் உங்ககிட்ட பேசணுமா, உங்ககிட்ட கேட்கணுமா அப்படின்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு அவர் ஃபோன் பண்ணி பேசுறாருன்றப்போ அது ஒரு இணக்கப்பாடா இருக்கா?
இல்லை, இணக்கப்பாடு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவில் கூட்டணிக்கு வரணும்னு ராமதாஸ் விரும்புகிறார். பிஜேபி கூட்டணியில் இருந்து மத்திய மந்திரி ஆகணும்னு ஆசைப்படுறார் அன்புமணி. அந்த அதிகார பசி என்ன செய்து அன்புமணி அப்படி கொண்டு நிறுத்தி இருக்கு. ஆனால் ராமதாஸ் சமூக நீதி கொள்கையில் அழுத்தமான நம்பிக்கை உள்ள தலைவர், அதற்கு உயிர் தந்த தலைவர். மோர் தேன் பெட்டர் அப்படின்னு பார்த்தா திமுக தான் பெட்டர்னு அவர் முடிவு வந்திருக்கார். அது நடைமுறைக்கு வருமானு தெரியாது. ஏன்னா இங்கே விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரைக்கும் ராமதாஸ் வர முடியாது. ஆனாலும் இன்னைக்கு நலன் விசாரித்ததன் மூலம் நான் அந்த எண்ணத்தில் இருக்குங்கிறத அவர் சொல்லாமல் சொல்லிட்டார்.
எல்லாருமே வந்து திமுகவை நோக்கி இல்ல ஒரு அதிமுகவை பலவீனப்படுத்தி திமுகவை பலம் பெறுகிறது அப்படின்றப்பவே வந்து அது மோனோபோலியா மாறிடுது இல்லையா?
ஆல் ரோட்ஸ் லீட் ரோம்னு ஒன்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி, எல்லோரும் இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலினை நோக்கி. ஏன்னா அவர் ஒரு ஆள் தான் இன்னைக்கு மோடிக்கு எதிரான அரசு அரசியலை கூர்மைப்படுத்துகிற தலைவர். வடக்கில் ராகுல் என்றால் தெற்கில் அண்ணன் ஸ்டாலின். அதனால் ஜனநாயகம் புதைச்சிருவாங்க, புதைச்சிட்டாங்க. அதுலேருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்தியா பாதுகாக்கப்பட வேண்டும். இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையும் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைக்கு எந்த ஊனமும் வந்துவிடக்கூடாது. அதை அவங்க செய்வாங்க.